காமராஜருடைய அரசவையில் அமைச்சராக இருந்த கக்கன் அவரும் மொட்டை அடிச்சுக்கிட்டு கொள்ளி வைக்க போறார் ஒருத்தருக்காக. அந்த நபர் வந்து ஒரு பிறப்பால பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். கக்கன் மொட்டை அடிச்சுட்டு கொள்ளி வைக்கிறதுக்காக போகும்போது எல்லாரும் தடுக்கிறாங்க. ஆனால் அந்த இறந்து போன மனிதனுடைய மகன்கள் சொல்ற, நாங்களாம் பிறப்பால தான் அவருக்கு மகன்கள், ஆனால் வளர்ப்பால கக்கன் தான் வந்து அவருக்கு மகன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது அந்த கடைசியில் கொள்ளி வைத்தவர் அந்த அமைச்சராக இருந்த திரு கக்கன் அவர்கள். இதில் விஷயம் என்னன்னா, கக்கன் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர், இறந்தவர் அந்த ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்படி என்ன அவருக்கு முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னா, அவர் தான் மதுரை வைத்தியநாதையர் அவர்கள். எல்லாருக்கும் சமமான இடம் இருக்க வேண்டும் கோவில்லன்னு சொல்லிட்டு கோவில் நுழைவு போராட்டத்தில் முன்னெடுத்தவர். அப்பேற்பட்ட ஹரிஜன மகா சங்கத்தினுடைய, அதாவது பட்டியல் சமுதாய மக்களினுடைய சங்கத்தின் தலைவராக இருந்தவர் யாரு? ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். யாரையோ தூக்கி இவர் தான் அந்த இவர் சமுதாயம் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்களே சில பேர், அவரெல்லாம் படிக்கணும். மதுரை வைத்தியநாதர்களுடைய வரலாற்றையும் மதுரையில் நடந்த ஆலய நுழைவு போராட்டத்தில் 1955 பிப்ரவரி 23ஆம் தேதி ஐயா மதுரை வைத்தியநாத அவர்கள் இறந்தபோது கொள்ளி வைத்தவர் கக்கனும் கூட மொட்டையடித்துக் கொண்டு. அவருடைய நினைவை போற்றுவோம். வணக்கம்.